ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் 11. அனைவரும் ஒன்றுபட வேண்டும். கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகம். நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. தோழியோ இன்னும் எழுந்து வரவில்லை, தூங்கிக் கொண்டே இருக்கிறாள். தோழியை விட்டுவிட்டு செல்ல மனம் வரவில்லை. நாம் தனியாக சென்று நீராடிவிட்டு நோம்பிற்கு நாம் செல்லலாம். ஆனால் பக்தி நெறிக்கு அது அழகல்ல. பிறரை விட்டுவிட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று. எல்லோருமாய் ஒன்று சேர்ந்து இறைவனை நாட வேண்டும், அவன் புகழ் பேச வேண்டும். அப்போதுதான் அவனது அருள் நமக்கு கிடைக்கும். இதனால்தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கிறது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. கற்றுக் கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே, புற்றரவல்குள் புனமயிலே போதாராய் சுற்றத்து தோழிமாரெல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்ல பெண்டாட்டினி ஏற்றுக் குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருள்: கன்றுகளும் பசுக்களுமாக இருக்கும் கன்றுகளை உடைய பசுக்களிடமிருந்து இடையர்கள் பால் கறப்பார்கள். எதிரிகள் ஆற்றல் அழியுமாறு பகைவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மை உடையவனும் மாசு மறுவற்றவனுமான கோபாலனை தழுவத் துடிக்கின்ற பொற்கொடியே, குறை ஒன்றுமில்லாத ஆயர்குலத்து தங்க கொடி போன்ற பெண்ணே, புற்றில் இருக்கும் பாம்பின் படத்தை போன்ற அல்குல் உடைய மயில் போன்றவளே, கானகத்தில் ஆடும் அழகிய மயில் போன்றவளே, எழுந்து வருவாயாக. நம் சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள். எழுந்து வருவாயாக. உன் வீட்டு முற்றத்தில் நுழைந்து மேகவண்ணன் திருநாமத்தை பாடுகின்றோம். மேகவண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடுகின்றோம். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே, செல்வ பெண்ணே, சிறிது கூட அசைவின்றி பேசாமல் எதற்காக இவ்வாறு தூங்கிக் கொண்டிருக்கிறாய்? அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் 11.